Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் நீண்ட நாட்களுக்கு அழுகி போகாமலும் காஞ்சு போகாமலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு தான் ஒரு ஈஸியான டிப் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு மணி நேரமாவது எலுமிச்சம்பழத்தை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு மணி நேரமாவது தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் நீண்ட நாட்கள் ஆனாலும் அழுகி போகாமல் காஞ்சு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தங்கத்தோடு குழந்தைங்களுக்கு போட்டு விடுறது வழக்கம்தான். ஆனால் சில நேரத்தில் திருகாணி லூஸாக இருக்கும். திருகாணி லூஸாகாமல் டைட்டாக இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு பல் பூண்டு தான் எடுத்திருக்கேன். அந்த பூண்டில் இந்த கம்மலோட திருகாணியை குத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கம்மல் போட்டோம் அப்படின்னா திருகாணி நல்லா டைட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா திருகாணி லூஸ் ஆகாது. இந்த டிப் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த உடனேயே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கூட அது சீக்கிரமாகவே அழுகி போயிடும், இல்லைன்னா முத்தி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே சமைச்சிடணும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வச்சுருந்து நீங்கள் சமைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. வெண்டைக்காயோட காம்பு பகுதியையும் தலை பகுதியையும் வெட்டிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வெண்டைக்காய் முத்தி போகாமலும் அழுகி போகாமலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜில் வச்சிங்களோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் நீண்ட நாட்கள் உபயோகிக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோம். புதுசாக வாங்கின ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கொஞ்ச நாள்லையே சின்ன சின்ன துண்டுகளாக தேய்க்க தேய்க்க வந்துடுது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது கூட பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரையும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் அந்த தண்ணிக்குள்ளேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த ஸ்க்ரப்பரை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு இந்த இரும்பு நார் உடஞ்சி போகாமலும் உதிராமலும் துருப்பிடிக்காமலும் இருக்கும்.
முருங்கைக்காய் சில சமயத்தில் நிறையவே கிடைக்கும். இதை வெளியில் வச்சா ஒரே நாளில் காஞ்சு போயிடும். நீளமாக இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கவும் முடியாது. சிலர் முருங்கைக்காயை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சாலுமேவும் கூட சில சமயத்தில் அதோட எண்டில் வாடி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்த உடனேயே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறமா அந்த கல் உப்பை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா முருங்கைக்காய் துண்டுகளை அந்த தண்ணியில் போட்டு விட்டுருங்க. அந்த தண்ணியில் போட்டதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு முருங்கைக்காயை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கங்க. முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் ட்ரை ஆகணும். அதுக்காக நான் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்க, இந்த முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே போயிடுச்சு. இப்போது அடுத்ததாக ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கிறேன். அந்த கவருக்குள்ளே நம்ம வச்சுருக்க முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 15 நாள் ஆனால் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, பாலித்தீன் கவரில் போட்டு வச்சாலும் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உடச்ச தேங்காய் ஒரு மாதம் ஆனால் கூட கருக்காமல் இருக்க இதை மட்டும் பண்ணி பாருங்கள். சமையலுக்கு பாதி தேங்காயை யூஸ் பண்ணிவிட்டு மீதத்தை அப்படியே வச்சுருவோம். அது பார்த்தா அடுத்த நாள் தேங்காய் கருப்பாக மாறி பூஞ்சை பிடிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் தேங்காய் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த தேங்காயை தண்ணி இல்லாமல் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு லெமனை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த லெமனை தேங்காயில் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காயை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா கருத்து போகாமல் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதம் ஆனால் கூட தேங்காய் அழுகி போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.